தூய சைமன் ஸ்டைலைட். சைமன் கிபி 388ஆம் ஆண்டு சிரியாவில் பிறந்தார். சிறு வயதில் ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். ஒரு நாள் யாரோ ஒருவர் இயேசுவின் மலைப்பொழிவை இவருக்கு வாசித்து காட்டிய போது அதனால் கவரப்பட்டு துறவற மடத்தில் சேர்ந்து துறவியாக வாழ தீர்மானித்தார். அப்போது இவருக்கு 16 வயது. துறவு மடத்தில் சைமன் மிக கடுமையான ஒறுத்தல் முயற்சிகளை செய்து வந்தார். இதனை பார்த்த ஏனைய இளம் துறவிகள், இவர் வரம்புக்கு மீறி ஒறுத்தல் முயற்சிகளை மேற்கொள்கின்றார், எனவே இவர் துறவற மடத்தில் இருப்பது நல்லதல்ல என்றார்கள். அதன் பேரில் இவர் துறவற மடத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டார். அங்கிருந்து வெளியே வந்த பின் ஷேக் பிராகட் என்னும் குன்றில் ஒரு குடிசை அமைத்து அதில் 1.5 ஆண்டுகள் தனியாக இருந்து ஜெபத்தவ வாழ்வில் முன்னேறினார். இதற்கிடையில் துறவி ஒருவர் குடிசையில் இருந்து கொண்டு மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்று கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இவரை தேடி வந்தார்கள். இவரும் மக்களுக்கு மறையுரைகளை ஆற்றினார். அவர்களிடமிருந்து நோய்களை குணப்படுத்தினார். இதனால் இவருடைய புகழ் மக்களிடத்தில் அதிகமாக பரவியது. மக்கள் கூட்டம் அதிகமாக வருவது தன்னுடைய ஜெபத்தவ வாழ்வுக்கு சிறிது இடையூறாக இருக்கின்றது என்பதை உணர்ந்த இவர் பக்கத்தில் இருந்த ஒரு குன்றில் 10 அடிக்கு ஒரு தூண் எழுப்பி அங்கேயே முழங்கால் படியிட்டு ஜெபிக்க தொடங்கினார். அப்போதும் மக்கள் கூட்டம் இவரை தேடி வந்ததால் 60 அடி உயரத்திற்கு ஒரு தூண் எழுப்பி அங்கேயே தூங்காமல் இரவு பகலாக ஜெபத்திலும் தவத்திலும் ஒருத்தல் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தார். சைமன் எவ்வளவுதான் மேலே மேலே சென்ற போதும் இவரை நாடி வரக்கூடிய மக்களின் எண்ணிக்கை குறையவே இல்லை. இவர் அங்கிருந்தே மக்களுக்கு போதித்து வந்தார். பலருடைய நோய்களை குணமாக்கி வந்தார். சைமனை பற்றிய செய்தி மன்னர் தியோடோசியஸ் மற்றும் அவருடைய மனைவி யுடோசியாவின் செவிகளை எட்டியது. அவர்களும் இவரை வந்து பார்த்து ஆசி பெற்று சென்றார்கள். சைமன் மக்கள் கொண்டு வந்து கொடுத்த காய்ந்த ரொட்டி மற்றும் பாலை கொண்டு தான் தன்னுடைய பசியை ஆற்றிக்கொண்டார். இவர் 60 அடி தூண் மேல் முழங்கால் படியிட்டு கொண்டு தன்னையே ஒருத்து ஜெபத்தவ வாழ்வில் ஈடுபட்டு வந்த துறவியான சைமனை சந்திக்க ஏராளமான பேர் வந்து போனார்கள். நிறைய பேர் இவருடைய ஜெபத்தின் வல்லமையால் குணம் பெற்று சென்றார்கள். இச்செய்தி சிரியா பாலைவனத்தில் தனிமையில் நோன்பிருந்து ஜெபித்து வந்த மற்ற துறவிகளின் காதுகளை எட்டியது. உடனே அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி, இது என்ன புதுவிதமான ஒருத்தல் முயற்சியாக இருக்கின்றது, மக்களும் இவரை பார்ப்பதற்கு கூட்டம் கூட்டமாக செல்கின்றார்களே, வாருங்கள் நாமும் சென்று இவரை பார்த்துவிட்டு வருவோம் என்று முடிவு செய்து கொண்டு இவரை பார்ப்பதற்கு அவர்கள் கிளம்பி போனார்கள். அவர்கள் போகிற வழியில் அவர்களுக்குள்ளேயே ஒரு விவாதம் எழுந்தது. ஒருவேளை நாம் இவரை பார்க்க செல்லும் போது இவர் மேலேயே இருந்து கொண்டு நம்மிடத்தில் பேசினால் இவரை என்ன செய்வது என்பதுதான் அந்த விவாதம். அப்போது ஒரு துறவி, நாம் அவரிடத்தில் பேசும்போது அவர் ஆணவ திமிரில் மேலே இருந்து கொண்டு நமக்கு பதில் கூறும் பட்சத்தில் நாம் அனைவரும் மேலே சென்று இவரை தரதரவென்று கீழே இழுத்து போடுவோம். ஒருவேளை நாம் அவரிடத்தில் பேசும்போது உடனடியாக அவர் கீழே இறங்கி வந்து நம்மிடத்தில் பேசினால் அவர் உண்மையிலே தாழ்ச்சி நிறைந்தவர் என்று விட்டுவிட்டு போய்விடலாம் என்றார். அந்த துறவி சொன்னதை எல்லோரும் சரியென ஏற்றுக்கொண்டு தூய சைமன் ஸ்டைலட் இருந்த இடத்திற்கு விரைந்து சென்றார்கள். அவர்கள் இவர் இருந்த இடத்தை அடைந்ததும் சைமன் என்று அழைத்தார்கள். அந்நேரத்தில் தூய சைமன் ஸ்டைலட் 60 அடி தூணில் முழங்கால் படியிட்டு இறைவனிடம் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தன்னை அழைப்பது துறவிகள் என அறிந்த இவர் உடனடியாக அந்த 60 அடி தூணிலிருந்து கீழே இறங்கி வந்து அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார். அப்போதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் சைமன் உண்மையிலேயே தாழ்ச்சி நிறைந்தவர் என்று. சிறிது நேரம் அவரோடு பேசிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். சைமன் ஸ்டைலட்டோ மக்களால் உயர்வாக போற்றப்படக்கூடிய மதிக்கப்படக்கூடிய துறவியாக இருந்தபோதும் தன் வாழ்நாள் முழுக்க தாழ்ச்சியோடு இருந்தார். இப்படி ஜெபத்தவ வாழ்விலும் ஒருத்தல் முயற்சிகளிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்த சைமன் உடல் நலம் குன்றி 459ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இறந்த இவருடைய உடலை இவருடைய சீடர்கள் எடுத்து அடக்கம் செய்தார்கள். தூய சைமன்ஸ்டின் விழாவை கொண்டாடும் நாம் இவரை போன்று ஜெபத்திலும் தவத்திலும் வேரூன்றி இருப்போம். அதன் வழியாக இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய சைமன் ஸ்டைலட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.